எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கான். அப்ப அந்த தெய்வத்துக்குள்ளேயும் பகவான் தான் இருக்கணும். அப்படி இருக்கிறச்சே ஏன் அவனை போய் நீங்க சேவிக்க கூடாதுன்னா, அந்த பிரதிஷ்டை பண்ணிருக்கிற தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்றாங்கன்னா, அதை தனிப்பட்ட தெய்வமாக பிரதிஷ்டை பண்ணுகிறார்களே ஒழிய விஷ்ணுவின் அங்கமாக பிரதிஷ்டை செய்யப்படுவதில்லை. அதனால் சேவிப்பதில்லை. அதனால மூணு ரீசன்ல பிரதமமா முதன்மையா இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா கற்பு நெறியே காரணம். இந்த கற்பு நெறித்தான் ஒவ்வொரு வைணவனையும் மற்ற தேவதைகளை போய் சென்று அடையாமல் தடுக்கிறது. அதனால இது ஆத்மா அப்படின்னு இருக்கு இல்லையா, இது அவனுடைய சொத்து. பரதன் சொல்லுவான், ராஜ்யமும் ராமனுடைய சொத்து, நானும் ராமனுடைய சொத்து, ஒரு சொத்து எங்கேயாவது இன்னொரு சொத்தை ஆளுமா, அதனால் நான் நாட்டை ஆள மாட்டேன்னு சொல்லுவோம். அது கூட தான் போக வேண்டாம். ஆனா சொத்துன்ற உணர்ச்சி இருக்கு பாருங்க. அப்ப இந்த சொத்தை சொத்துக்கு உரியவனுக்குத்தான் சொத்து சேரணுமே ஒழிய சொத்துக்கு உரியாதவனுக்கு மற்றதற்கு சேர்ந்தால் சொத்துக்கும் கலங்கம், மற்றவர்களுக்கும் கலங்கம். அதனால இவன் அவனுக்கு சொத்தாக இருக்கிறதுனால, அவனுக்கு மட்டுமே இருக்கிறதுனால இந்த வைணவன் மற்ற கோவில்களுக்கு போவதில்லை. இதுதான் அங்க இருக்கக்கூடிய கொள்கையில் இருக்கிற உறுதிப்பாடே தவிர வேற எதுவுமே இல்லை.